அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்பம் துன்பம் இந்த ரெண்டுமே மாறி மாறி வர்றது தான் இந்த மனித வாழ்க்கை. எப்போவுமே ஒரே இன்பத்திலையும் இருக்க முடியாது, அதே போல் எப்போவுமே கவலையாகவும் இருக்க முடியாது. ரெண்டுத்தையும் அல்லாஹ் மாறி மாறி தருவான். நிச்சயமாக மாற்றம் வரும். இல்லை என் வாழ்க்கையில் கவலை தான் அதிகமாக இருக்குது, சோகமாக தான் எனக்கு அதிகமாக இருக்குது, சோதனை மேலே சோதனை வந்துக்கிட்டே இருக்குது, என்னால் இதுலேருந்து மீள முடியல, எந்த மாற்றமும் என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் ஒரு 9 விஷயங்களை சொல்கிறேன். இந்த 9 விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரெகுலராக பண்ணால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். அந்த ஒரு நாள்லேயே நீங்கள் மாற்றத்தை காணலாம். இந்த 9 விஷயங்களையும் நீங்கள் செய்ய வேண்டியது காலை நேரத்தில். காலை நேரத்தில் செய்ய வேண்டியது மிக சிறப்பு. அந்த நாளின் முழு பரக்கத்தையும் நீங்கள் அடைஞ்சிப்பீங்க. காலை நேரம் அதாவது ஃபஜருடைய நேரம், ரிசுக்கிற்கான ஒரு நேரம். ரிசுக்கிற்கான அந்த வாசல்களை அல்லாஹ் திறந்து வைக்கின்றான். யார் அந்த நேரத்தில் கரெக்டாக அமல்கள் செஞ்சு தொழுதுட்டு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அது போல் இருக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. அவங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். நான் ஒவ்வொரு விஷயமா சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். காலையில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஜருக்கு எழுந்திருக்கணும். நீங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் முன்னாடியே, அதாவது ஃபஜர் பாங்குக்கு முன்னாடியே எழுந்திரிச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களால் தஹஜுத் தொழுகை தொழ முடியும். இல்லை அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபஜ்ர் தொழுகை எப்படியாவது தொழுதுக்குங்க. ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுட்டாலே வெற்றிக்கு முதல் படியில் நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுதான் முதல் படி உங்கள் வெற்றியின். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாளே முழு பரக்கத்தான ஒரு நாளாக அமையும். நிறைய பேர் 5 வேளை தொழுதாலும் இந்த ஃபஜ்ர் தொழுகை அந்த விஷயத்தில் விட்டுருவாங்க. லேட்டாக தொழுவுறது, எழுந்திரிக்காமல் போகிறது, அந்த மாதிரி விட்டுருவாங்க. இதன் மூலமாகவும் அவர்களுக்கு நெருக்கடிகள், கவலை, வறுமை, கடன் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ஃபஜ்ர் தொழுகையை ஃபஸ்ட்டு கரெக்டாக நீங்கள் தொழுதுக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்காக நீங்கள் ஏந்திருக்கிறீங்க. ஏந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா தஹ்மீத் சொல்லணும். அதாவது அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தூங்கி எழுந்த உடனே ஓத வேண்டிய துவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவாவை எழுந்திரிச்ச உடனே ஓத மறக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் அது ஒரு பெரிய ஒரு பரக்கத்தாக அமையும். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்னது, அல்லாஹிற்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். நாம் அன்னைக்கு பொழுதுல நல்லபடியாக எழுந்திரிச்சிருக்கோம், அதற்கு அல்லாஹிற்கு நன்றி செலுத்துகின்றோம். அல்லாஹிற்கு எந்த அளவுக்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்துகின்றோமோ நமக்கு வருகின்ற அருட்கொடைகள் பரக்கத்தாக வரும், அதிகப்படுத்துவோம் அல்லாஹ். அதனால் அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மறக்காதீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு எழுந்திருக்கிறீங்களா. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஃபஜ்ர் தொழுறீங்க. நிறைய பேர் தொழுதுட்டு என்ன பண்ணுவாங்க, தூங்கிடுவாங்க. தூங்காதீங்க, இதுதான் ரெண்டாவது விஷயம். ஏன்னா அந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளை பார்த்து சொல்கிறாங்க, வாழ்வாதாரங்கள் இறக்கப்படும் நேரம் இது, இந்த நேரத்தில் நீ தூங்காத, எழுந்திரிச்சு தொழுவு, அல்லாஹ்வை புகழ் அப்படி சொல்லி சொல்லி தந்திருக்கிறாங்க. யார் தனது வாழ்வாதாரம் நல்லா பரக்கத்தாக உயரணும்னு நினச்சிங்கன்னா ஃபஜ்ரு தொழுதுட்டு அதுக்கப்புறம் தூங்காதீங்க. தூங்காமல் சில விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ள மூணாவது விஷயம் அது என்னென்னா தஸ்பீஹ். தஸ்பீஹ்னா என்னது? அல்லாஹ்வை புகழ்வது. அல்லாஹ்வை நாம் புகழணும். ஃபஜ்ரு தொழுதுட்டு அதே இருப்பில் புகழ்வதுனா எப்படி, எந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம புகழலாம்? சுபஹானல்லாஹ் சொல்லலாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம், அல்லாஹு அக்பர் சொல்லலாம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சொல்லலாம். இது எல்லாமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான். இப்போ நீங்கள் ஃபஜ்ர் தொழுறீங்க, ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நம்ம என்ன தஸ்பீஹ் சொல்லுவோம்? சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த தஸ்பீஹை சொன்னாலே அல்லாஹ்வே நீங்கள் புகழ்ந்ததற்கு அந்த ஒரு நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும், மனித படைப்பு மட்டும் இல்லை, ஒரு பறவை இருக்குது, அந்த பறவை போகுது, அது போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்? அந்த காலை நேரத்தில் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும். அதன் காரணமாக அதற்கான ரிசுக்கை அல்லாஹ் வழங்குவான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றோமோ நமக்கான ரிசுக்கு பரக்கத்தாக வரும். இது அல்லாஹ்வை புகழ்வதோடு மட்டும் இல்லை, நமக்கு வரக்கூடிய அந்த ரிசுக்கை அதிகரிக்கக்கூடிய செயல். இது காலை நேரத்தில் செய்யும்போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுதான் மூணாவது விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னா குரான் ஓதுவது. குரான் ஓதுவது என்பது நம்முடைய பல மனக்கவலைகளை நீக்கும். ஏன்னா குரானை நீங்கள் எடுத்து ஓதி பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும். குரானில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னது? அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள். நம்மை படைத்த ரப்பு நம்ம கிட்ட பேசுகிறான். காலையில் ஏஞ்ச முதல் வார்த்தையே நம்முடைய ரப்புடைய வார்த்தைகளாக இருக்கும்போது அந்த நாள் எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். நிறைய பேர் குரான் ஓதுவாங்க, வேறு டைமில் ஓதுவாங்க. ஒரு முறை காலையில் ஓதி பாருங்கள், நிறைய பரக்கத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது. அடுத்து அஞ்சாவது விஷயம் சலவாத். இப்போ அல்லாஹ்வை புகழ்கிறோம், அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நாம் என்றைக்குமே மறக்கக்கூடாது. வெறும் ஜும்மா அன்னைக்கு மட்டும் சலவாத் சொல்லக்கூடாது, எல்லா நாளுமே சலவாத் சொல்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 10 முறையாவது சலவாத் சொல்லுங்கள். ஏன்னா 10 முறை சலவாத் சொன்னாலே போதும், அல்லாஹ்வின் அருள் நமக்கு 100 முறை கிடைக்கும். நம்முடைய 100 தவறுகள் மன்னிக்கப்பட்டு 100 தர்ஜாக்கள் உயர்த்தப்படும். ரொம்ப சிறப்பான விஷயம். 10 முறை சொல்வதால் ரொம்ப டைம்லாம் எடுக்க போகிறது இல்லை. ஆனால் சொல்லுங்கள், டெய்லியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்யுங்க. துவா செய்வது என்பது சலவாத்து தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சலவாத் ஓதுங்க. அது காலையிலேயே நீங்கள் சொல்லும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆறாவது விஷயம் இஸ்திக்ஃபார். இதற்கு ஈடு என வேறு எதுவுமே இல்லை. மிக சிறந்த ஒரு துவா. எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் வறுமையையும் அடியோடு ஒழிக்கக்கூடிய துவா இது இஸ்திக்ஃபார்.
நிறைய துவாக்கள் இருக்குது. நீங்கள் சிம்பிளாக ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஆனால் மனம் உணர்ந்து சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அவன் உங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுவான். அவ்வளவு சிறப்பான ஒரு வார்த்தை, சின்ன ஒரு வார்த்தை தான், ஆனால் நிறைய சிறப்புகள் அடங்கி இருக்கு. இதன் மூலமாக என்ன நடக்கும்? உங்கள் கவலைகள் தீரும், உங்கள் கஷ்டங்கள் தீரும், கடன், வறுமை, நோய் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த சிம்பிளான இந்த இஸ்திக்ஃபார், இந்த துவாவிற்கு உண்டு. அல்லாஹ் செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக தருவான், உங்கள் உள்ளத்தையும் சுத்தப்படுத்துவான். தௌபா செய்ய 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 நம்முடைய உள்ளம் சுத்தமாகும். ஒரு ஈமான் கலை நம்முடைய முகத்துல பிரகாசிக்கும். அதனால டெய்லியும் ஏதாவது ஒரு துவாவை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு தௌபா துவா அப்படி கூட நீங்கள் ஓதலாம். அது இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச தௌபா துவா ஏதாவது ஒன்று ஓதி டெய்லியும் துவா செய்யுங்க. ஃபஜ்ருக்கு பிறகு துவா செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ஏழாவது விஷயம், தவக்கல். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் பேசுங்க, நம்பிக்கை வச்சு அல்லாஹ்விடம் பேசுங்க. உங்களுடைய சொந்த லாங்குவேஜில் பேசுங்க. பேசுறதுனா எப்படி? துவா கேளுங்க. ஃபஜ்ர் தொழுவீங்க, இந்த தஸ்பீகெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, இதன் பொருட்டால், இந்த நன்மையின் பொருட்டால் துவா கேளுங்க. நம்முடைய தேவைகளை எல்லாமே அல்லாஹ்கிட்ட கேளுங்க. உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லுங்க அல்லாஹ்விடம். சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் சொல்லுங்க. இது மாதிரி சொல்லும்போது என்ன நடக்கும்னா அல்லாஹ்வின் மீது நமக்கு முழு நம்பிக்கை கிடைக்கும். ஏன்னா நம்முடைய எல்லா பாரத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டோம், அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் சொல்லிட்டு மனசு அந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். எல்லாத்தையும் அவன் கேட்குறான்ல, அதற்கான கூலியும் உண்டு. சும்மா விட மாட்டான், கேட்டுட்டு அப்படியே விட்டுற மாட்டான். நம்மை படைத்த ரப்பு நிச்சயமாக அதற்கான ஒரு சொல்யூஷனும் தருவான், அதை சால்வ் பண்ணிடுவான் அந்த பிரச்சனையை. எதற்கும் இல்லாத ஒரு சக்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவிற்கு தந்துள்ளான். நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல். ஏன்னா விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அல்லாஹ் நம்ம படைப்பதற்கு முன்னாடியே, வானம் பூமி படைப்பதற்கு முன்னாடியே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டான், இவங்களுக்கு என்னென்ன சொல்லிட்டு இருந்தும் இந்த ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுக்கு சொல்றாங்க? உங்கள் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அதை நீங்கள் கேட்கக்கூடிய துவா, துவாவால் விதி மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நம் துவாக்களுக்காக சில பேஜஸ் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கலாம் அந்த புத்தகம், அதை ஒன்றுமே எழுதாமல் கூட வச்சிருக்கலாம். சில காலியாக பேஜஸ் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். நாம் கேட்கக்கூடிய துவாக்களின் மூலமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரலாம். ஏன்னா துவா கேளுங்க சொல்லிட்டு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க? அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது தானே, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம துவா கேட்காம கூட இருக்கலாம்ல. இவ்வளோ அழுத்தமாக சொல்வதற்கு காரணம் கண்டிப்பாக மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும் நீங்கள் கேட்கும் துவாக்களின் மூலமாக. அதனால் அதிகமாக துவா செய்யுங்க. அடுத்து எட்டாவது விஷயம், சதக்கா.
எவ்வளவோ நீங்கள் சதக்கா தரீங்களோ உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அந்த தர்மம் உங்களை பாதுகாக்கும். ஏன்னா சதக்காவிற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. எல்லா முசீபத்தையும் இந்த சதக்கா நீக்கிவிடும். ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்கள் செல்வத்திற்கு ஒரு அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் சதக்கா. நீங்கள் ஒரு ரூபாய் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செஞ்சாலும் அதற்கு பிரதிபலனாக 10 மடங்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். தராமல் இருக்கவே மாட்டான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. இல்லை என்கிட்ட பைசா இல்லை, என்னால் உதவி செய்ய முடியல, அந்த மாதிரி நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்காக சதக்கா என்பது காசு கொடுத்து மட்டும் உதவி செய்வது இல்லை. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். ஏதாவது ஒரு உதவி உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, இல்லை வெளியில் நீங்கள் யாரோ பார்க்குறீங்க, யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி. அந்த உதவி எல்லாம் உங்களுக்கு சதக்கால சேரும். அந்த நன்மையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால சதக்கா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க வழியில் செய்யுங்க. கடைசியாக 9வது விஷயம், துஹா தொழுகை. சிறப்பான ஒரு தொழுகை இது. நிறைய பேர் இதை தொழ மாட்டீங்க. ஆனால் ஒரு முறை நீங்கள் தொழுது பாருங்கள், எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தரும் தொழுகை அது. இந்த தொழுகை எப்போ தொழலான்னா சூரியன் உதித்தருக்கு பின்னாடி, உதிக்குதில் சன்ரைஸ் ஆகுதுல அதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த நடு உச்சிக்கு சூரியன் வரும்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தொழலாம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் தொழலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்கெல்லாம் 8 ரக்காத்து வரைக்கும் நீங்கள் தொழலாம். ஆரம்பத்தில் ஒரு 2 ரக்காத்து சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 ரக்காத்து, அடுத்த நாள் 2 ரக்காத்து சொல்லிட்டு, இல்லை டெய்லியும் என்னால் முடியலன்னா ஒரு நாள் விட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி தொழுங்க. ஆனால் அவசியம் தொழுது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல சேஞ்சஸ் ஏற்படுத்தும் இந்த தொழுகை. ஏன்னா உபரியான ஒரு வணக்கம் இது. தஹஜுத் தொழுகை, இந்த துஹா தொழுகை, இது எல்லாமே உபரியான வணக்கங்கள். தஹஜுத் தொழுகை என்பது நம்ம தூங்கக்கூடிய நேரம். நிறைய பேரால் தொழ முடியாது. ஆனால் துஹா நேரம் நம்ம எல்லாருமே முழிச்சிட்ருக்க நேரம் தான். ரொம்ப சிரமம் இல்லை. ஒரு 2 ரக்கா தொழுவதால் என்ன எதுவுமே ஆக போகிறது இல்லை. ஈஸியாக நம்ம தொழ முடியும். அல்லாஹ்வை கொண்டு நம்ம நெருங்குறோம். நம்ம கிடைச்ச எக்ஸ்ட்ரா அந்த டைமை வச்சு அல்லாஹ்வை கொண்டு நம்ம நெருங்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் திருப்தி அடைவான். அந்த தொழுகையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் முசீபத்துக்களும் நீங்கும். அதனால் ஒரு முறை தொழுது பாருங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 9 விஷயங்கள் நான் மறுபடியும் ஒரு தடவை ஆர்டராக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எழுந்த உடனே நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ், அதாவது தூங்கி எழுந்தவுடன் ஓத வேண்டிய துவா, அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு ஆரம்பிங்க. ரெண்டாவது ஃபஜ்ரு தொழுதுட்டு தூங்கிடாதீங்க. மூன்றாவது தஸ்பீஹ் சொல்கிறது. நான்காவது அல் குர்ஆன் ஓதுவது. அஞ்சாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வது. ஆறாவது இஸ்திக்ஃபார் தௌபா செய்வது. ஏழாவது துவா செய்வது. எட்டாவது சதக்கா. கடைசி 9 துஹா தொழுகை.
கேட்கும்போது என்ன லிஸ்ட்டு பெருசாக போகுது, 9 அமல்கள் எப்படி காலையிலே செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது ரொம்ப உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு அமல் என்னது, காலைல ஏஞ்சோடனே நம்ம நார்மலாக சொல்லிட்டு போயிடுறோம். தூங்கி எழுந்தோடனே ஓதக்கூடிய துவா, அது ஈஸியாக சொல்லிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபஜ்ருக்கு பின்னாடி தூங்காமல் இருந்து இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம். ஃபஜ்ரு தொழுதுட்டு நம்ம என்ன செய்வோம், தஸ்பீஹ் எப்படி இருந்தாலும் நம்ம செய்ய தான் போகிறோம், அது நார்மலாக வந்துடும். குரான் ஓதுவது, சலவாத் ஒரு 10 சலவாத் ஓதுவதால் ரொம்ப பெரிய உங்களுக்கு டைம்லாம் வேஸ்ட் ஆகாது. அதே போல் இஸ்திக்ஃபார், ஒரு அஸ்தக்ஃபிர்லா ஒரு 10 முறை சொல்கிறீங்க, இல்லை 20 முறை சொல்கிறீங்க, அதுவும் இந்த நன்மையில் உங்களுக்கு அடங்கிடும். எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் நீங்கள் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஒரே ஒரு நாள் இந்த 9 விஷயங்களை ஃபாலோ பண்ணி அந்த நாளை தொடங்கி பாருங்கள். அந்த நாள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அவ்வளவு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும், அவ்வளவு பரக்கத் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அது போல் ஒரு நாளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளவு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும். ஒரே ஒரு நாள் இந்த முறைப்படி நீங்கள் அந்த அமல்களை செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். தொடர்ந்து இந்த அமல்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது, நடைமுறைப்படுத்தப்படும் போது எதற்குமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் பாதுகாப்பான். உங்கள் எல்லா கஷ்டத்துக்கும் அவன் பொறுப்பேற்றுக் கொள்வான். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.